சில நேரங்களில் தேவையான உணர்வும் நெருக்கமும் இல்லாததால் வாழ்க்கையே கசக்க ஆரம்பிக்குது. என் கணவர் எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்பார். ஆனால் கடைசி ஒரு வருஷமாக ரொம்ப மாற ஆரம்பிச்சிட்டாரு. ரொம்ப சோர்வாகவும் கவலையாகவுமே இருப்பார். நெருக்கமாக இருக்கும் நேரத்தெல்லாம் தப்பிக்கத்தான் முயற்சிப்பார். நான் நெருக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறப்பெல்லாம் எப்படிடா தப்பிக்கலான்னு தான் நினைப்பார். எனக்கு கோபம் வருது, ஆனால் என்னால் என் கோபத்தை காட்ட முடியல. ஏன்னா அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் இப்படி இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்தேன். எல்லா வழிகளையும் தேடினேன், மருந்துகள், மருத்துவர்கள். ஆனால் பெரும்பாலான சைடு எஃபெக்ட்ஸ் தான் வரும்னு சொன்னாங்க. ஆயுர்வேத நிபுணர் சொன்னார், நீங்கள் லிவ் முஸ்டாங் ட்ரை பண்ணி பாருங்கன்னு. இது சாதாரண மருந்தல்ல, இது ப்ரீமியம் ப்ராடக்ட் மருந்து. ஏன்னா இதில் இருக்க முலோண்டோ ஒரு ஆப்பிரிக்க மூலிகை. என் கணவர் பத்து நாட்கள் இந்த கேப்சூல் எடுத்துக்கிட்டாரு. பத்தாவது நாளே அவர்கிட்ட ஒரு மாற்றமும் வித்தியாசமும் தெரிஞ்சன. மூணு வாரத்திலேயே முகத்துல ஒரு ஒளியும் நம்பிக்கையும் வந்துருச்சு. எங்க வாழ்க்கை மட்டும் இல்லை, எங்க காதலும் மீண்டும் உயிர் பெற்றது. இது வரைக்கும் எந்த மருந்துகள்லையும் இல்லாத ஒரு சக்தி லிவ் முஸ்டாங்ல இருக்கு. உங்கள் காதல் வாழ்க்கையை மீண்டும் முதலிருந்து ஆரம்பிங்கள் இந்த லிவ் முஸ்டாங் உதவியுடன். ஆப்பிரிக்க சக்தி, இந்திய அறிவு, உண்மையான நம்பிக்கையின் பரிசு.
தூக்கம் இல்லையா? உறவு இல்லையா? நம்பிக்கை இல்லையா? ஆணாக பிறந்து என்ன இது அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கஷ்டப்படுறீங்களா? உலகத்தில் உள்ள மன்னர்களும் வீரர்களும் பண்டிதர்களும் என்ன பயன்படுத்தினாங்க தெரியுமா? இதுதான் லிவ் முஸ்டாங். இதுல முலாண்டோ மூலிகை இருக்கு. இது ஆப்பிரிக்க நாட்டின் அடர்ந்த காடுகளிலிருந்து வரும் வீரர்களின் மூலிகை. ஆண்மைங்கிறது பொழுதுபோக்கல்ல, அது நம் குணம், நம் அடையாளம். மனைவியிடம் நெருக்கம் இல்லையா? உங்க காதல் வாழ்க்கையில் ஒரு ஸ்பார்க் இல்லையா? உடனே எடுத்துக்கங்க லிவ் முஸ்டாங். இதுதான் ஒரே தீர்வு. இது பொதுவான மருந்து இல்லை, இது பிரீமியம் வீரர்களுக்கான வலிமையான உண்மையான ஆண்மைக்கான பதில். முலாண்டோ ஆப்பிரிக்க மூலிகை. உன் வாழ்க்கையை வலிமையுடன் வாழ, உறவுக்காக, நம்பிக்கைக்காக, ஆனந்தத்துக்காக லிவ் முஸ்டாங் பிரீமியம் ஆண்மையின் சக்தி. லிவ் முஸ்டாங் ஆப்பிரிக்க நாட்டின் வேரும் இந்திய நாட்டின் அருவியும்.